சென்னை புறநகரில் இருந்தது ஒரு பழமையான பங்களா. அந்த பங்களாவில் வாழ்ந்தார் ரமேஷ், ஒரு புகழ்பெற்ற குற்றவியல் வழக்கறிஞர். வெளியில் நல்ல பெயருடன் இருந்தாலும், வீட்டில் அவருடைய இயல்பு வேறுவிதமாக இருந்தது. அங்குள்ள அனைவரும் அவரிடம் பயம் கொண்டிருந்தனர். மனைவி அருணா, மகள் சுவாதி மற்றும் பழைய வேலைக்காரர் முருகன். ஒரு இரவு. நகரம் முழுவதும் மின்சாரம் இல்லாமல் இருள் சூழ்ந்தது. அந்த இரவு ரமேஷ் இறந்துவிட்டார். காலை எழுந்தபோது அவரது மனைவி கதவை தட்டினாள், திறக்கவில்லை. கதவு உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்தது. போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. கதவை உடைத்து உள்ளே சென்றபோது ரமேஷ் இறந்து கிடந்தார். முகத்தில் மின்சாரம் தாக்கிய தடங்கள், கையிலும் ஒரு எரிந்த அடையாளம். விசாரணைக்கு வந்த இன்ஸ்பெக்டர் கார்த்திக் அறையின் உட்புற அமைப்புகள், வாயில்கள், தூண்கள் என அனைத்தையும் ஆய்வு செய்தார். முதல் பார்வையில் இது தற்கொலை போல தோன்றியது. ஆனால் அவர் கேட்ட கேள்விகள், சாடல்கள், சவால்கள் ஒரு உண்மையை வெளிச்சத்தில் கொண்டு வந்தது. முதலில் சந்தேகமூட்டியது சுவாதி. மனோதத்துவ மாணவி என்றாலும் அவளின் மனதில் ஒரு கிளிகள் இருந்தது. தந்தை அடிக்கடி தாயை திட்டுவது, வீட்டில் சத்தமாகக் கத்துவது, தன்னிடம் உரையாடாதது போன்றவை அனைத்தும் அவளிடம் ஒரு நினைப்பு தோற்றுவித்தது. அவளின் டைரியில் அவர் இல்லாத வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்ற வரிகள் காவல்துறையினருக்கு கிடைத்தது. வேலைக்காரர் முருகன் ஒரு காலத்தில் பண கடனில் இருந்தவர். ரமேஷிடம் பெரிய தொகை வாங்கியிருந்தார். அதை மறைக்க முடியவில்லை. ஆனால் அவர் கொலைக்காரரா இல்லையா என்பதில் தெளிவு இல்லை. விசாரணை தொடர்ந்தது. இன்ஸ்பெக்டர் கார்த்திக் ரமேஷின் அறையின் மேல் பகுதியை ஆய்வு செய்தபோது, ஒரு பழைய லைட் வயர் துண்டமாக வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். அதை மர்மமாகச் சந்தேகித்து மின் பொறியாளரிடம் பரிசோதிக்கச் செய்தார்.
அதே சமயம் போலீசாருக்கு சுவாதியின் அறையிலிருந்த வாய்ஸ் ரெக்கார்டர் ஃபைல் கிடைத்தது. அதில் மாயமான இசைக்குள் ஒரு குரல், இது நீயே செய்தாய் சுவாதி என்று தூக்கமாக உளறியிருந்தது. அது ரமேஷின் குரல். பின்னர் உண்மை நிமிட நிமிடமாக தெரிந்தது. மின்சாரம் இல்லாத நேரத்தில் சுவாதி தந்தையின் இருக்கை அருகில் இருந்த லைட் கம்பியை துண்டாக்கி எர்த் ஷார்ட் வகையில் அமைத்து வைத்தாள். மின்சாரம் வந்தவுடன் அந்த கம்பி கரண்ட் வழியாகச் சென்று ரமேஷை தாக்கியது. அதற்கு பிறகு அறையின் கதவுகளை உள்ளிருந்து பூட்டியது போல உருவாக்கி வெளியில் சென்றாள். விசாரணை முடிவில் இன்ஸ்பெக்டர் கார்த்திக் செய்த முடிவுரை: தாயை ரட்சிக்க ஒரு மகள் எடுத்துக்கொண்ட முடிவு இது. ஆனால் நீதியின் பாதை சில நேரங்களில் இருளில்தான் புறப்படும். சுவாதி கைது செய்யப்பட்ட போதும் அவளது முகத்தில் ஒரு அமைதியோடு இருந்தது. தாயின் முகத்தில் நீண்ட நாள்களுக்குப் பிறகு வந்த புன்னகையை பார்த்தவுடன்.